என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை ரெண்டு இடத்துலையும் நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அதே போல் வருகின்ற ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பாபாவோட சாய் சத்யநாராயண பூஜை மாலை 5 மணிக்கு நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொள்ள முடியாதவர்கள் தங்களுடைய பெயர்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. நாங்கள் எழுதி வச்சு உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவோட அருளாசி இந்த பூஜையில் கலந்து கொண்ட எல்லாருக்கும் கிடைக்கணும். அவர்களுக்கு சகல செல்வங்களும் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அந்த பூஜை பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ள முடியாதவர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சாய்ராம், என்னால் கலந்து கொள்ள முடியல, நான் வீட்டில் தான் கற்றுக்கினேன்னா நான் கீழே என்னுடைய முதல் கமெண்டில் நான் அதை லிங்க்கு தரேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். எப்படி வீட்டில் பூஜை பண்ணுன்ற வீடியோ நேற்று போட்டதை பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்லேயும் நீங்கள் பண்ணலாம். அதே போல் 22ஆம் தேதி அங்கே வர பள்ளி மாணவர்களுக்கு, குழந்தைங்க எல்லாருக்குமே நோட்டு புத்தகம், பரிசு பொருட்கள் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து அந்த வாரம் வியாழக்கிழமை வந்து நம்மளுடைய துவாரகமை கட்டி 2 ஆண்டு முடிஞ்சு 3 ஆண்டு சிறப்பு துவக்க விழா பூஜை வச்சுருக்கிறோம். இப்படி தொடர்ந்து இந்த பூஜை 3 நாட்கள் தொடர்ந்து நடக்குது. இதில் 3 நாட்களும் சிறப்பான அன்னதானத்தோடு நடைபெறுகிறது, குழந்தைங்களுக்கு பரிசு பொருட்களோடு. இதில் ஏதாவது உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வர அந்த கூகுள் பேல உங்களால் முடிஞ்சது அனுப்பி வைங்க சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். இந்த பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறணும், எந்த தடையும் இல்லாமல் நடைபெறணும்னு சொல்லி நாம் எல்லாருமே அப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை ஆடி மாதம் துவங்கி விட்டது. பொதுவாகவே ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள். ஏன்னா இந்த ஆடி மாதம் திறந்தாவே எல்லா அம்மன் கோயில்களிலும் மிக விசேஷமான பூஜைகள் இருக்கும். நீங்கள் அந்த பெரிய பாளையெல்லாம், நான் போகிற வழியில் பெரிய பாளையெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அம்மனை தரிசிக்க கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 5 மணி நேரம் அங்கே போனீங்கன்னா அந்த அந்த ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள். கிராமங்களில் இருக்கிற எல்லா தெய்வங்களும் பெண் தெய்வங்களுக்கு இல்லை குல தெய்வங்களுக்கு பூஜை பண்ணி ஆடு வெட்டி பொங்கல் வைக்கிற நாளாக இருக்கும். இந்த கூழ் ஊற்றுற நாள் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுற நாள். உண்மையிலே மிக சிறப்பான மாதம் ஆடி மாதம். பெண்களுக்கு உகந்த நாள். தன் வீட்டுக்காகவும் தன் கணவனுக்காகவும் இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு விரதம் இருந்து அம்மனுக்கு இந்த கூழ் ஊற்றுறது அவ்வளோ நன்மை பயக்கும். உண்மையிலே ஆடி மாதம் பெண்களுக்கு உகந்த மாதம்னாங்க. அம்மனுடைய அருளை நேரடியாக பெறுவதற்கு இந்த மாதத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அந்த ஆடி மாதத்தில் சில வேலைகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆடி மாதத்தில் சில வேலைகள் நம்ம செய்யக்கூடாது. பொதுவாக வீடு போகக்கூடாது, வீடு வாங்கக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, வளைகாப்பு பண்ணக்கூடாது, குழந்தை பிறக்க புதுமண தம்பதிகளை பிரிக்கிறது. ஏன்னா ஆடி மாதம் பிரித்தாதான் வந்து இந்த சித்திரையில் குழந்தை பிறக்காது. இப்படி சில சம்பிரதாயங்கள் இந்த ஆடி மாதத்தில் நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க பொதுவாகவே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஆக்சுவலாகவே பாபா கிட்ட நம்ம பாபா பக்தர்கள் இல்லை அம்மன் பக்தர்கள் யாராக இருந்தாலும் கடவுளால் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு நாளும் நமக்கு நல்ல நாள் தான். உண்மையிலே சொன்னால் கடவுளால் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு நாளும் நல்ல நாளாக தான் நான் பார்ப்பேன். ஒரு சில பேர் திருமணம் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆடி மாதம் எல்லா நல்ல காரியங்களும் அவங்க பண்ணுவாங்க. ஏன் அவங்க நல்லா இல்லையா? கண்டிப்பாக ஆடி மாதத்தில் நாம் நல்ல காரியங்கள் பண்ணலாம், எந்த தவறுமே இல்லை. ஏன்னா அம்மனை நினச்சி நாம் பண்ண போகிறோம். உண்மையிலேயே அம்மனை நினச்சி நாம் பண்ண போகிறோம். அம்மனே நமக்கு கூட இருக்கணும். அம்மனுடைய பக்தர்கள், நம்ம பாபாவோட பக்தர்கள். ஏன் ஆடி மாதம் நம்ம பண்ணும்போது சில நன்மைகள் கிடைக்கணும் யோசனை பண்ணி பாருங்களேன். ஆடி மாதம் நிறைய பேர் கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னொன்னே நமக்கு திருமண மண்டபம் ஈஸியாக கிடைக்கும். காய்கறி விலை கம்மியாக இருக்கும், பூ விலை கம்மியாக இருக்கும். அன்றைக்கி இந்த தை மாதம் நீங்கள் போனீங்கன்னா அந்த நம்ம ரூம் வாங்கிறதுக்குள்ளே இப்போ அந்த லாட்ஜ் நம்மளுடைய திருமண மண்டபத்தை புக் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. ஆனால் ஆடி மாதம் எல்லாம் காலியாக இருக்கும். பூ விலை நம்ம அதாவது திருமணம் தை மாதம் கல்யாணம் பண்ணிங்கன்னா 1 லட்சம் ஆச்சுன்னா, ஆடி மாதம் நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா 50,000 தான் ஆகும். பாதிக்கு பாதி விலை எல்லாமே கம்மியாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம மூளையில் ஏற்றி வச்சிட்டாங்களே, ஆடி மாதம் வந்து நாம் எதையுமே பண்ணக்கூடாதுன்னு. உண்மையிலே அம்மனோட அருளோட ஆடி மாதம் நம்ம எல்லாமே பண்ணலாம். எங்கே சொல்லியிருக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது. இது ஏதாவது நம்ம நான் நிறைய புத்தகம் படித்தேன், ஆடி மாதம் பண்ணக்கூடாதுன்னு எங்கே அந்த காலத்தில் ஒரு விஷயம் சொன்னாங்க, புதுமண தம்பதிகளை மட்டும் பிரித்து வைப்பாங்க. காரணம் என்னென்னா, சித்திரையில் குழந்தை பிறக்கும், குழந்தை தங்கிட்டா அது அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும், இது தாய்க்கும் சேய்க்கும்னு. ஆக்சுவலாக இப்போ அந்த மாதிரி சிஸ்டமே இல்லை. நம்ம போய் ஆஸ்பத்திரியில் தான் குழந்தை பெற்றுக்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் ஏசி இருக்குது. அந்த சித்திரையே காணா போகிற மாதிரி இருக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. சித்திரை மாதம் குழந்தை பிறக்காமலாம் இல்லை, அந்த ஒரு மாதம் பிறக்காமையாக இருக்குது, பிறக்க தான். ஆனாலும் அதற்கான வசதி வாய்ப்புகளை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். நாம் வந்து அதுக்கான சூழ்நிலையை மாற்றி கொண்டோம். எல்லாரும் குழந்தை பிறக்குது, எல்லாமே நடக்குது, எதுவும் நடக்காமல் இல்லை. எனவே நாம் ஒரு வீடுக்கு அவசரமாக கிடைக்குதுன்னு மாறி போகலாம், தவறெல்லாம் இல்லை, நல்லதே நடக்கும். கடவுள் நமக்கு நல்லது கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு நான் இதை செய்கிறேன்னா இது கடவுள் அருளால் செய்கிறேன், இந்த காரியத்தை நான் தள்ளி போடக்கூடாது. எனவே நீங்கள் ஏதாவது நல்ல காரியம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பண்ணுவேன். உடனே கேட்பீங்க, சாய் நீங்கள் பண்ணுவீங்களான்னு. கண்டிப்பாக நான் அதுக்கான முயற்சி எடுப்பேன் சாய்ராம். ஏன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு எல்லா விஷயத்தையும் நான் பண்ணுறது.
எனவே ஆடி மாதம் அவ்வளவு நல்ல மாதம், அம்மனுக்கு உகந்த மாதம், கூழ் ஊற்றுற நேரம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாரத்தில் கூழ் ஊற்றுங்க, கூழ் ஊற்றுங்க. இல்லை உங்கள் குல தெய்வத்துக்கு போகலாம். குல தெய்வத்துக்கு நாம் பண்ண வேண்டிய விஷயங்களை தவறாமல் பண்ணணும் ஆடி மாதம். ஏன்னா எல்லா ஊர்லயும் ஊரில் இருக்கிற தெய்வத்தை அன்றைக்கி சிறப்பாக கொண்டாடுவாங்க, விழா கோலமாக இருக்கும். அதில் நம்மளுடைய பங்கும் இருக்கணும். ஏன்னா நாம் இது மாதிரி எல்லாத்துலேயும் கலந்து கொள்ளும் போது தான் அதோட சக்தி நமக்கு கிடைக்கும். எனவே எல்லா மாதமும் நமக்கு நல்ல மாதமே. இது ஆடி மாதம் சிறப்பான மாதம். இதில் நல்ல காரியங்கள் நம்ம பண்ணலாம், தவறே அல்ல. ஆனாலும் நம்ம மூளைக்குள்ளே ஏற்றி வைத்ததுனால நமக்கு சிறு தயக்கம் இருக்கும். ஒரு சில பேர் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒரு சில பேர் பண்ணுறாங்க இப்பயும். அந்த ஆடி மாதம் தான் அவங்க பண்ணுவாங்க, மற்ற மாதத்தில் பண்ணுறதை விட. எனவே கடவுள் எல்லா மாதத்தையும் நமக்கு கொடுத்தது போல் இந்த ஆடி மாதமும் நம்ம வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கணும், நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாம் சாய் பக்தர்கள் எல்லாரும் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் அம்மன் அருளை பெற்றுக்கொண்டு பாபாவோட அருளோடு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். ஆடி மாதம் சிறப்பான மாதம், அப்பாவுக்கும் சரி அம்மனுக்கும் சரி. ஓம் சாய்ராம்.